இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் வந்து கடலை வந்து வாங்கினாங்க அப்படின்னா அந்த கடலை உரிச்சதுக்கு அடுத்து அந்த தொலியை வந்து கீழே தானே போடுவோம். அதை வச்சு ஒரு சூப்பரான பொருள் வந்து செய்ய போகிறோங்க. அந்த பொருள் வந்து விலை மதிக்க முடியாத அளவுக்கு வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கடலையை வந்து உரித்து வந்து ஓடை மட்டும் தனித்தனியாக எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அவிச்ச கடலையில் எடுக்கலாம், வறுத்த கடலையில் வந்து ஓடை வந்து தனியாக எடுத்துக்கலாம். நான் வந்து 2 படி நெய் தான் வாங்கிட்டு வந்தாங்க வீட்டில். ஸோ அதனால் வந்து அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஓடை மட்டும் தனித்தனியாக கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி அதிகமாக வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் ஓடு வந்து தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அப்போனா தான் நம்மளுக்கு அது வந்து ஒட்டுறப்ப ஈஸியாக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி நிறையா ஓடையை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி பலூன் வந்து எடுத்துக்கோங்க. பலூன் வந்து கொஞ்சம் ஹார்டான பலூனாக எடுத்துக்கோங்க. சில பலூனாக ரொம்ப லேஸாக இருக்கும் ஊதுனா, அந்த மாதிரி வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டான பலூனாக எடுத்துக்கோங்க. அப்போனா தான் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அப்போனா தான் வந்து ஏர் லீக் ஆகாமல் இருக்குங்க. அதுக்கடுத்து கடலையை மேலே வச்சு வந்து ஒட்ட போகிறோம். மேலே வந்து க்ளூ அப்ளை பண்ண போல ரொம்ப லேசான பலூன்னா அந்த ஹீட் தாங்காமல் சப்போஸ் வந்து அந்த பலூனில் படம் போல் வந்து வெடிச்சிரும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஹார்டான பலூன்னா வெடிக்காதுங்க. இந்த மாதிரி ஒட்டம் போல் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்தே ஒட்டுங்க. அந்த பலூனில் ரொம்ப படக்கூடாது. பட்டுச்சு அப்படின்னா சில நேரம் வந்து அந்த இலகி வெடிச்சிரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து வந்து ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தால் போதுங்க. ரொம்ப கேப்பும் விட தேவையில்ல. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு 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 ஒரு ஒரு கடலையாக இந்த மாதிரி வச்சு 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 இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கிட்டே இருந்தால் போதும். இது ஒட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் இழுக்க தான் செய்யும். ஃபெவிக்கால் இந்த மாதிரி அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா அது நிற்கிறதுக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணியே ஒட்டுங்க, ஈஸியாக செட் ஆகிக்கிறோங்க. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரிசையாக வந்து சுற்றி சுற்றி வந்து ஒட்டுங்க. அப்படின்னா தான் அந்த கேப் ரொம்ப இல்லாமல் வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கலாங்க. இது வந்து ஒட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் இழுக்க தாங்க செஞ்சிச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்து ஒட்டி ஒட்டி வந்து சுற்றி சுற்றி வர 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 லேட் ஆகிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் இதோட சின்னதாக கூட வந்து பலூன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நைட் ஆயிடுச்சுங்க எல்லாமே ஒட்டி முடிக்க பார்த்தீங்கன்னா தெரியும். பலூனில் வந்து ஒரு சின்னதாக ஓட்டையும் போட்டு விட்டேன். அதனால் வந்து ஏரில் வந்து மெதுவாக லீக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. நான் ஃபுல்லாக போகும்னு நினச்சேன். ஆனால் பிடிச்சிக்கிட்டு அங்கங்கே வந்து க்ளூ அப்ளை பண்ணனால பிடிச்சிக்கிருச்சிங்க. ஸோ அதனால் வெட்டி விட்டால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெட்டி விட்டுட்டேங்க. வெட்டி விட்டோன்னே ஃபுல்லாக காற்று வந்து போயிடுச்சு. நம்ம ஒட்டினது வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டினனால நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிருச்சிங்க. எதுவுமே இதாகலை. ஸோ அதனால் கரெக்டாக வந்து இருக்குது நம்மளுக்கு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக ஒட்டினாலும் கடைசி வந்து கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி அதிகமாக வந்து ஒட்டிக்கோங்க. அப்படின்னா தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பெயிண்ட் கூட அடிக்கணும்னு அவசியம் இல்லை போலுக்கு. அந்தளவுக்கு பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு கோல்டு கலர் இந்த மாதிரி ஏதாவது ஸ்ப்ரே பெயிண்ட் வந்து கொடுக்கலாம். பார்க்குறதுக்கு அதுவும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த இது எனக்கே சூப்பராக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்து கோல்டு கலர் வந்து அடிக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் சில்வர் கலர் கூட அடிக்கலாம். இது வந்து ஆல்ரெடி வந்து எல்லோ கலர் மாதிரி இருந்தோனையும் கோல்டு வந்து அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா செட் ஆகிக்கிறோம்னு சொல்லிட்டு அடிச்சேங்க.
பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கோல்டு கொடுத்தனுமே சூப்பராக ஆயிடுச்சு. அந்த கலருக்கு எதுக்கும் அவ்வளோ அழகாகிடுச்சிங்க. அப்படியே சுற்றி சுற்றி வந்து கோல்டு பெயிண்ட் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பெயிண்ட் வந்து அடிச்சு விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் இது காயணும், காஞ்சாதான் வந்து செட் ஆகும். அப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா இருக்குங்க. இதுக்கு நீங்கள் கோல்டு இல்லைன்னா எல்லோ கலர் கூட கொடுங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு பல்பை வந்து நடுவில் செட் பண்ண போகிறோங்க. செட் பண்ணால் தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். அது போக நடுவில் வந்து நான் கம்பியை வந்து செட் பண்ணிட்டேன். அப்படின்னா தான் அந்த பிடிமானத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கம்பி வந்து இந்த மாதிரி சொருவி விட்டுட்டேன். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பல்பை வந்து வயரை சேர்த்து வந்து முடிச்சு போட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ப்ளக் பாயிண்டில் வந்து மாட்டி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு லைட் எரியறதுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.
இதை
நம்ம வந்து வீட்டில் வந்து செட் பண்ண போகிறோம். இது வந்து இந்த மாதிரி ரொட்டேட் ஆகிறதும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறதும் இதை வந்து ஒரு டெக்கரேஷனுக்காகவும் அழகாக வந்து வச்சுக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் வீட்டில் வந்து செட் பண்ண போகிறேன். இது வந்து சென்டராக பார்த்து செட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து சென்டராக வந்து கரெக்டாக இல்லை, அதனால் வந்து இது எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஃபேனில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்ருக்கேன் இப்போதைக்கு. இதை வந்து சுவிட்ச் வந்து போட்டு வந்து டெஸ்ட் பண்ணலாம். இது வந்து மாட்டினதுக்கு அடுத்து பாருங்களேன், இது வந்து நம்ம இந்த மாதிரி அப்படி அப்படி காற்றுக்கு வந்து ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ லைட் வந்து போட்டதுக்கு அடுத்து பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடுவில் ஒரு சூரியனை வந்து கொண்டு வந்த மாதிரி ஒரு எஃபெக்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அது சூப்பராக இருக்குங்க. அந்த கடலை தொழிலையை செஞ்ச மாதிரியே இருக்காது. இது பார்க்குறவங்க எங்கே வாங்குனீங்க அந்த மாதிரி தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான டெக்கரேஷனுக்கு நல்லாயிருக்கும். இது நைட் லேம்பாக யூஸ் பண்ணலாம், ஒரு டெக்கரேஷனுக்கு அழகாக வெளியே வந்து இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணலாம், நல்லா வெளிச்சத்துக்குமே யூஸ் பண்ணலாம், நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும். இப்போ நைட்டு வந்து லைட்டை ஆஃப் பண்ணதுக்கு அடுத்து தான் பார்க்குறதுக்கு அதோட இதே தெரியுது, எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்களேன். சூப்பராக இருக்குது. இன்னும் லைட்டானா ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே மேலே வந்து அப்படியே சூப்பராக வந்து இருக்குங்க. சரி ஓகே, இதை வந்து அப்படியே லைட்டாக சுற்றி விட்டேனே பாருங்களேன், மேலே வந்து அது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படியே சூப்பராக வந்து அந்த வளை வளைவாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வீடு முழுக்க அந்த மாதிரி தாங்க இருக்குது. இது ஒரு டிஸ்கோ லைட் மாதிரி வச்சு ஒரு சுற்றி விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. வீட்டில் வந்து வச்சு விட்டோன்னே அம்மா எல்லாமே வந்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. அந்த கடலைக்கு வந்து அந்த நடுவில் பகுதி வந்து பிளாக்காக இருக்குங்க. மீதி அந்த கேப்லேருந்து வந்து அந்த வெளிச்சம் வந்து வர்றது. வீடு முழுக்க நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அப்படியே ஒரு 2-3 கிளிப்பை வந்து ஆட் பண்ணுறேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்களேன்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட வேறு என்னமோ நினச்சேங்க, ஆனால் வந்து செஞ்சதுக்கு அடுத்து தாங்க அதோட இது தெரியுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் ரியலாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரியன் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்டு கலர் பெயிண்ட் வந்து அடித்ததுக்கு எதுக்கும் அந்த சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அப்படி மேலே வந்து பார்த்திங்கன்னா லேம்போட வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது ஒரு சூப்பராக இருக்குங்க. அதை நம்ம நீங்கள் நேரில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபீல் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நான் இந்த ஒரு கடலை தொழிலை இந்த அளவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கே ஆச்சரியப்படுத்துகிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சிங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நேரில் பார்க்கணும் இன்னும் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே க்ளோ ஆகுது, அப்படியே மின்னுது, அந்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இதை வந்து ஒரு நியூ இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெக்கரேஷனுக்காக வைக்கலாம். அது போக வந்து ஏதாவது ஒன்று புதுசாக வந்து ஒரு சின்னதாக ப்ராஜெக்ட் வந்து பண்ணோம்னா இந்த மாதிரி வந்து இப்படியும் வந்து ஒரு விளக்கு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட்லேருந்து இந்த மாதிரி வந்து சூப்பரான விளக்கு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லாங்க. இது வந்து ஒரு அழகாக இருக்குங்க செஞ்சீங்க அப்படின்னா. இது வந்து ஒரு 2-3 செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து கலர் கலராக இன்னும் கலர் கலராக லைட் எரியிற மாதிரி அந்த மாதிரினா ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாதிரி வச்சோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.